ரொம்ப வறுமையில இருக்கேங்க, என்னால் எழுந்துக்கவே முடியலை. வாழ்க்கையில இனிமே நான் இந்த வறுமையிலேருந்து வெளியில வருவேனான்னு தெரியல. சாப்பாட்டுக்கு கஷ்டம், என்னமோ எதா இருந்தாலுமே என் கையில ஒத்த பைசா வரமாட்டேங்கிறதுங்க. ரொம்ப கஷ்டம், பசங்களை வளர்க்க வேண்டியிருக்கு. நான் வந்து என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கு பயமா இருக்கு. நான் இனிமே எப்படி இருப்பேங்கிறதே வந்து எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுறீங்க. அது நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கூட சொன்னாங்க. நிறைய பேர் வந்து அந்த மாதிரியான நிலைமையிலையும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் இந்த இதுல வந்து ஒரு டிப்ஸ் போட்டிருக்கேன், இதை பண்ணுங்க. கம்பல்சரி வந்து 100% வந்து வறுமையிலேருந்து வெளியில வந்துருவீங்க. எவ்வளோ ஏழையா இருந்தாலும் நீங்க அதுல இருந்து ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்துருவீங்க. அதுக்கப்புறமா நான் போடுற இதெல்லாம் வரிசையா பார்த்து பார்த்து நீங்க பண்ணிக்கலாம். இதை வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. டே டு டே லைஃப்ல நமக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அதெல்லாம் தீர்க்க முடியாதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடிடுவோம். இல்லைன்னா ஏதாவது தவறான முடிவுக்கு போவோம். அந்த மாதிரி போகவே போகாதீங்க. எல்லா பிரச்சனையுமே நம்மளால தீர்க்க முடியும். நான் வந்து என்னுடைய வீடியோல ஒன்னொன்னுத்துலயும் வந்து எல்லா பிரச்சனைக்கும் மெயின் வந்து எல்லாருக்கும் பண பிரச்சனை தான். வியாபாரம் நடக்காம இல்ல வேலை கிடைக்காம நிறைய எல்லாருக்கும் பண பிரச்சனை தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் கொடுத்துருக்கிற டிப்ஸ்ல ஏதாவது வந்து உங்களுக்கு செட் ஆயிடும். ஏன்னா இந்த நான் கொடுத்துருக்கிற டிப்ஸ் எல்லாம் வந்து பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய சில பொருட்கள் நம்ம கிட்ட இருக்கு, வீட்லயே இருக்கு. அதை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கணும்னு நான் சொல்றேன். நான் ஒரு சிலது வந்து உங்களுக்கு ஈஸியா கனெக்ட் ஆயிடும். சில பேருக்கு வந்து எல்லா சக்கரமும் பிளாக் ஆகி மைண்டும் நெகட்டிவா இருக்கும்போது இம்மீடியட்டா போகாது. நடக்குமா நடக்காதா நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறவங்களுக்கும் கனெக்ட் ஆகாது. அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நம்பிக்கையோட பண்ணுங்க. பிரபஞ்ச சக்தியை விட வந்து ஒரு பெரிய இது வந்து எதுவுமே கிடையாது நமக்கு. அதுதான் வந்து தீர்த்து வைக்கும் நம்மளோட பிரச்சனைகளை. அதனால நீங்க வந்து பிரபஞ்ச சக்தியை நம்பி நீங்க இந்த டிப்ஸை வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணி உங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கோங்க. நான் வந்து என்னுடைய இது என்னன்னாக்க, நான் ஒரு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ள வந்து யூடியூப் மூலமா வந்து நான் உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் மூலமா தீர்வு சொல்லியிருக்கேன். அதனால எந்த விதமான தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். ரொம்ப நம்பிக்கையா நீங்க இதெல்லாம் பண்ணலாம். பண்றதுனால தப்பும் கிடையாது. நான் நெகட்டிவாவும் எதுவும் சொல்லல. அதனால நீங்க வந்து கட்டாயம் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. இதை தவிர உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள், பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்கு, பணவரவுக்கு, இந்த மாதிரி இருக்கெல்லாம் வந்து நிறைய சுவிட்ச் வேர்டு, லக்ஷ்மி மந்திரங்கள், இந்த மாதிரி நிறைய, அதாவது ஏஞ்சல்ஸோட நம்பர்ஸ் எல்லாமே சொல்லி நான் வந்து சில பொருட்கள்லாம் சக்தி ஊட்டப்பட்ட பொருட்கள்லாம் வச்சிருக்கேன். ஸ்டோன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. நீங்க வந்து உங்களுக்கு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்க ஃபர்தரா வந்து உங்களுக்கு எந்த கிரகம் எந்த கோளாறு இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பண விஷயத்திலேயோ வியாபார விஷயத்திலேயோ வாழ்க்கையில முன்னேற்றத்திலயோ எந்த தடை இல்லாம போகிறதுக்கு வந்து இந்த பொருட்கள்லாம் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். அப்பப்ப வந்து நம்ம பிரச்சனை வந்துடுத்தேன்னு தலையில கையை வச்சுக்கிறத விட ஒரு லெவல்ல வந்து நம்மளுடைய லைஃபை நடத்திட்டே போறது தான் நல்லது. அதனால எப்பவுமே வந்து நீங்க நெகட்டிவா ஆலோசனை பண்ணாதீங்க. நான் வந்து உங்களுக்கு அம்மா சகோதரியா வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிற டிப்ஸை பார்த்து நீங்க வந்து செய்யுங்க. 100% வந்து உங்களுக்கு வாழ்க்கையில சக்சஸ் தான். ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு ஏதாவது HERBAL PRODUCTS, அதாவது தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, பிம்பிள்ஸ்க்கு, உங்களுடைய சுகர் கம்ப்ளைண்ட் இருந்தால் அதுக்கு கஷாயம் பவுடர், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், வெயிட் லாஸுக்கு, வெயிட் இன்க்ரீஸ்க்கு, உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது என்ன பிரச்சனை, முட்டி வலி, முழங்கால் வலி, என்ன பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வியாபார பிரச்சனையோ பண பிரச்சனையோ வீட்டில் வேற ஏதாவது பிரச்சனையோ இருந்ததுனாக்க நீங்கள் எனக்கு பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9248068899. நான் இங்கே வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா மாடு மாதிரி உழைச்சிட்டே இருப்பாங்க. அவங்கள சுற்றி என்ன நடக்கிறதுனே தெரியாது, ரொம்ப வறுமையில் இருப்பாங்க. அதாவது எது அவங்க கிட்ட பணமே இருக்காது, ரொம்ப வறுமை, ரொம்ப வறுமைனாக்கா சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவாங்க, அவ்வளோ வறுமைக்கு போயிடுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க ஒண்ணுமே அவங்களுக்கு புரியாது, என் திக்கு தசை தெரியாது, யாரும் ஹெல்ப்பும் இப்பெல்லாம் யாரும் ஹெல்ப் பண்றதுக்கும் இல்ல, பண்ற மாதிரி நிலைமையில இருந்தாலும் யாரும் பணமும் போறது கிடையாது, அது வேற விஷயம். ஆனாக்கா திக்கு தசை தெரியாம திண்டாடுவாங்க. கல்யாணம் ஆகி பசங்க இருக்கும், அது குடும்ப தலைவியா இருக்கட்டும் தலைவனா இருக்கட்டும், இவங்களுக்குள்ளேயே தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை வேற வந்துட்டே இருக்கும். ஏன்னாக்கா காசு இல்லை இல்லையா, காசு இல்லைனாலே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும், குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து கஷ்டத்துல இருப்பாங்க, மனசு இறுக்கத்துல இருப்பாங்க. ஏதாவது வந்து நம்ம ஏதாவது தவறான முடிவுக்கு கூட போயிடலான்னு கூட நினைப்பாங்க. அந்த மாதிரியான இவங்க வந்து இந்த பண்ணுங்க, உங்களுக்கு வந்து வறுமை எந்த மாதிரியான வறுமை இருந்தாலுமே நீங்க 100% அதுல இருந்து வெளியில வருவீங்க. இது வந்து ஒரு சின்னதா ரெண்டே ரெண்டு பொருள் தான். இதை வந்து நீங்க குளிக்கிற இதோட சேர்த்து இது பண்ண போறீங்க. இது வந்து பிரபஞ்ச சக்தியோட இணைக்கிற சக்தி வாய்ந்த பொருள் ரெண்டு. அந்த ரெண்டு பொருளையும் வந்து எப்படி வந்து உபயோகிச்சு நீங்க அதுல வந்து குளிக்கிற தண்ணியில கலந்து அதை குளிச்சிங்கனாக்கலே போதும். வரிசையா டெய்லியே அதை கலந்து குளிச்சுட்டு வாங்க. 100% வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடும், வெளியில வந்துருவீங்க. பிரச்சனையிலேருந்து கம்ப்ளீட்டா நீங்க வெளியில வந்துருவீங்க. ஆரஞ்சு லெமன்ங்க, இது ரெண்டுத்துக்குமே வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி பிரகாரம் வந்து நல்லா வந்து ஒரு அட்ராக்ஷன் கெப்பாசிட்டி இருக்கு. உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையும், இந்த பிளாக்கேஜஸ் இருக்கு பாத்தீங்களா, உங்களுக்கு நிறைய தடங்கள் இருந்து பிளாக்கேஜஸ் அதை ரிமூவ் பண்ணி உங்களை பிரபஞ்ச சக்தியோட இணைக்கிற இது வந்து ஆரஞ்சுக்கும் லெமனுக்கும் இருக்கு. நீங்க வந்து ஒரு ஆரஞ்சோ ஒரு லெமனோ எடுத்துக்கோங்க. மோஸ்ட் லெமன் வந்து ரொம்ப ஈஸி, ஆரஞ்சை விட நமக்கு ஈஸியா கிடைக்கிறது லெமன் தான்.
ஸோ நீங்க வந்து ஒரு லெமனை எடுத்துக்கோங்க. நீங்க கையில எல்லாருமே வந்து கையில வந்து லெமன் எடுத்துக்கோங்க. ரொம்ப வறுமையில இருக்கீங்கன்னாக்கா இந்த லெமன் எடுத்துக்கோங்க ஃபர்ஸ்ட். இது என்ன பண்ணுனாக்க உங்களை மிகுந்த வறுமையில இருந்தா கூட உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கிரியேட் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு ஓப்பனிங்கை கொடுக்கும். இது இந்த லெமன் அண்ட் ஆரஞ்சு இருக்கு பார்த்தீங்களா, அது பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சு உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வறுமையில இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இந்த ஆரஞ்சு லெமனுக்கு வந்து நம்மளுடைய ஆராஸ் எல்லாம் கிளியர் பண்ணி நம்மளை வந்து நம்ம கிட்ட இருக்கிற பிளாக்கேஜஸ் எல்லாம் கிளீன் பண்ணிடும். அது நமக்கு எந்த தடையோ தடங்களோ எது இருந்தாலுமே அதை கிளீன் பண்ணி நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு இதை வந்து ஓபன் பண்ணி கொடுக்கும். நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க லெமனை. இதை என்ன பண்ணுங்க, நீங்க குளிக்கிற தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து இதை நல்லா பிழிஞ்சிடுங்க. பிழிஞ்சிட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கறத சொல்லுங்க. அதாவது இப்ப நீங்க வந்து பரம ஏழையா இருக்கீங்க, ஒண்ணுமே வந்து உங்களுக்கு மூமெண்ட்டே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க சொல்லுங்க, எனக்கு வந்து நான் வந்து உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கேன், என்னுடைய பிளாக்கேஜஸ் எல்லாம் நீங்க ரிமூவ் பண்ணி விட்டுட்டு எனக்கு நல்ல வசதியான ஒரு வாழ்க்கையை கொடுங்க, எனக்கு வந்து நான் உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கேன், எனக்கு வந்து பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் பண்ணி எனக்கு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை ப்ரேயர் பண்ணிட்டு அந்த குளிக்கிற தண்ணியில கலக்குறீங்க பாத்தீங்களா, அந்த தண்ணியை வச்சு நீங்க குளிச்சிடுங்க. இது வந்து நீங்க காலம்பரை பண்ணலாம், சாயந்தரம் பண்ணலாம். நீங்க டெய்லியே கூட உங்களுக்கு கொஞ்ச நாள் கிளியர் ஆகுது. ஏன்னா சில பேருக்கு நெகட்டிவ் பிளாக் இருந்ததுன்னா அது கிளியர் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா ஏகப்பட்ட பிளாக்கேஜஸ் இருக்கும், இந்த திருஷ்டி ஒரு பக்கம் இருக்கும், கண்ணாபின்னான்னு இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா, இன்னைக்கு பண்றீங்கன்னா சரி ஓகே, நாளைக்கு முடியலன்னா நாளைக்கு, அந்த மாதிரி டெய்லி ஒரு தடவையாவது உங்களுக்கே ஒரு சாட்டிஸ்பாக்சன் வரும், ஒரு முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்ச பிறகு நீங்க வந்து அந்த இதை விட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜியை உடனடியாக கிளியர் பண்ணினாலே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவுகள்லாம் திறக்க ஆரம்பிக்கும். நீங்க வந்து இப்ப ட்ரை பண்ணிட்டே இருப்பீங்க, வேலைக்கு ட்ரை பண்ணுவீங்க, கிடைக்காது, எங்க போனாலும் ஃபெயிலியர் இருக்கும். அதனால தானே வறுமை வருது, நம்ம கையில பணம் இல்லாதனால வறுமை வருது, உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த லெமனை வந்து கட் பண்ணி வாட்டர்ல பிழிஞ்சிட்டு அந்த தண்ணியில வந்து நீங்க குளிக்கணும். இது அதோட இல்லாம இதுல ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு. நீங்க வந்து வழக்கமா குளிக்கிறது, சோப் போட்டு குளிக்கிறது எல்லாத்தையும் குளிச்சுட்டு லாஸ்டா தான் இந்த தண்ணியை நீங்க ஊத்திக்கணும். ஓகேங்களா? இது போட்டு குளிச்ச பிறகு நீங்க அது மேல சோப் போடுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. இது ஒன்றும் இதாயிடாது, கரப்படியாது, எதுவும் படியாது. லாஸ்டா இந்த தண்ணியை ஊற்றி குளிக்கும் போது சொல்லிக்கோங்க, என்னுடைய பிளாக்கேஜஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு எனக்கு ஒரு வசதியான வாழ்க்கையை கொடுங்க, என்னை ஏழ்மையிலேருந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரபஞ்ச சக்திகிட்ட வேண்டிட்டு நீங்க வந்து அந்த தண்ணியை மேல ஊத்திக்கோங்க. 100% வந்து உங்களுக்கு எல்லாம் ரிமூவ் ஆகி பிளாக்கேஜஸ் ரிமூவ் ஆகி தானா வந்து வாய்ப்பு தேடிட்டு வருங்க. நீங்க பாருங்களேன், இது செஞ்சு பாருங்களேன். இதெல்லாம் வந்து சில பேர் நம்பாத எம்பாதம்பாங்க. இது ஒண்ணும் நான் தப்பா சொல்லலையே, உங்களுக்கு ஒரு நல்ல வழியை தானே காமிக்கிறேன். செஞ்சுதான் பாத்துருங்களேன். செஞ்சு பார்த்துட்டு வந்ததுன்னா உங்களுக்கு தானே நல்லது. ஓகேங்களா? முக்கியமா என்னன்னாக்கா இதை வந்து நீங்க காலம்பரை குளிக்கும் போது செய்யலாம், சாயந்தரம் குளிக்கும் போது செய்யலாம், எப்ப வேணாலும் குளிக்கும் போது செய்யலாம். ஆனாக்கா நீங்க எல்லாம் வழக்கமா குளிக்கிற குளியலை குளிச்சுட்டு லாஸ்டா தான் இதை வந்து நீங்க ஊத்திக்கணும். இந்த லெமன் போட்ட வாட்டரை ஊத்திக்கும் பொழுது நீங்க பிரபஞ்ச சக்தியோட நீங்க பேசணும். நான் என்னை ஏழ்மையிலேருந்து மீட்டு கூட இதை முக்கியமா நீங்க வந்து இதை கட்டாயம் செஞ்சுதான் ஆகணும். அதை கரெக்டா அந்த ப்ரொசீஜரை செஞ்சீங்கன்னாக்கா 100% வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு நீங்க கிடைக்காதுன்னு நினைச்சதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். செஞ்சு பாருங்க. எப்பவுமே வந்து இந்த மாதிரியான தாந்திரீகத்தை பரிகாரங்களை பண்ணும் பொழுது உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களோ இல்லை இது நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறவங்களுக்கோ மைண்ட் பிளாக் இருந்ததுன்னா இந்த பரிகாரங்கள்லாம் நீங்க பண்ணினா கூட உங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவும் இருக்காது, எஃபெக்டும் இருக்காது. பல பேருக்கு நடக்கிறது சில பேருக்கு வந்து ஏன் நடக்கல அப்படின்னாக்கா அவங்க மைண்ட்ல வந்து பிளாக் இருக்கு. அதனால பிரபஞ்ச சக்தியை தவிர வேற யாரும் நமக்கு உதவி பண்ண முடியாது. அதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க இந்த பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து சும்மா வந்து உட்கார்ந்து இதெல்லாம் நாங்க சொல்லல. இதை பத்தியான எல்லா விதமான ஆராய்ச்சியும் பல பேர் பண்ணிட்டு பல பேர் பெனிஃபிட் அடைஞ்சதுனால தான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கு. சும்மா உட்காந்து வெறும்னா பொழுது போகிறதுக்கோ இல்ல இதை வச்சுட்டு காசு சம்பாதிக்கிறதுக்கோ இதை போடல. ஃபர்ஸ்ட் நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து இந்த சில பேர் வந்து இந்த விஷமிங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து நம்மள வாழவும் விட மாட்டாங்க, சாகவும் விட மாட்டாங்க. இதை நம்பாதீங்கன்னு போடுறாங்க. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு 5 ரூபாய் 10 ரூபாயில பண்ற இதை சொல்றேன். அதை நீங்க நம்புறதுல வந்து அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? அதை நம்பி உங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் லெவலாவது வருது இல்ல? சரி ஓகேங்க, அதை நம்பவே வேண்டாம், அதனால உங்களுக்கு எதுவுமே பலனே இல்லைன்னே வச்சுக்கோங்க. உங்களுடைய கான்பிடன்ஸ் வருதா வரலையா? தப்பான முடிவுக்கு போகாம அடுத்த கட்டத்துக்கு வந்து இதை செஞ்சாவது போக முடியும்னு ஒரு நம்பிக்கை வருது இல்லையா? அந்த நம்பிக்கை வரதே எனக்கு வந்து ஒரு பெரிய சக்சஸ் தான். நான் வந்து என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இதை நம்பாதீங்க அதை நம்பாதீங்க, உங்களை ஒன்றும் நான் ஒன்றும் வேற எதெல்லாமோ யார் யாரோ என்னெல்லாமோ பண்ண சொல்றாங்களே அதெல்லாம் நான் பண்ண சொல்லலையே. வீட்டில் இருக்கிற சிறிய பொருட்களை வச்சுட்டு உங்க பாசிட்டிவ், உங்களுடைய மைண்ட்ல இருக்கிற நெகட்டிவை ரிமூவ் பண்ணி பாசிட்டிவா எப்படி உங்களை சுத்தி மாத்திக்கிறதுங்கிறத வந்து நான் கத்துக் கொடுக்குறேன். அதை வந்து நம்புறதுக்கு நம்பாததுக்கு என்ன இருக்கு? அதை செஞ்சு உங்களுக்கு நடந்ததுன்னா உங்களுக்கு நல்லது, ஓகே. அப்படியே நடக்கலைன்னா கூட நீங்க ஒன்னும் அதுக்காக ஒரு காசு செலவழிக்கல, இல்ல எனக்கு கொண்டு வந்து நீங்க காசை கொடுக்கல.
அதுக்கு மேற்பட்டு தான் உங்களுக்கு வந்து பொருள் வாங்குறதுக்கு வந்து அதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு இஷ்டம் இருந்தாதான் வாங்க போறீங்க. யாரும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணவும் போறது கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்குன்னு வந்து எல்லாருக்குமே சுயமா சிந்திக்கிற திறன் இருக்கு. அதனால உங்க பிரச்சனையில இருந்து நீங்க வெளியில வரணும். அட்லீஸ்ட் வந்து என்னுடைய வீடியோஸ் வந்து மக்களுக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸை கொடுக்கறது, தவறான முடிவுக்கு போகாம தடுக்கிறது. அதனால நீங்க அந்த மாதிரியான இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்காதீங்க. அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான முயற்சியை பண்றதுக்கு இது வந்து ஒரு பிடிமானமா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்க வந்து என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குறதோட இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யார் பிரச்சனையில இருந்தாலுமே அவங்களுக்கு உதவியா இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்லுங்க. இல்லைன்னா அவங்கள பார்க்க சொல்லுங்க. அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க, இல்ல வெறுமனையாவது பார்க்க சொல்லுங்க. ஏன்னா யாரு நம்மளால முடிஞ்ச உதவி அவங்க தப்பான முடிவுக்கு போகாம தடுக்க முடியும் நம்மளால. அவங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணும்போது ஒரு கான்பிடன்ஸ் வரும். சில பேருக்கு உடனே கனெக்டிவிட்டி ஆகி நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்துருவாங்க. அதனால எழுந்திருக்க முடியாம இருக்கிறவங்களுக்கு கை தூக்கி எழுந்திருக்க வைக்கிறது தான் என்னுடைய டிப்ஸ் எல்லாம். ஓகேங்களா? அதை நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா 100% எழுந்துருவீங்க. நீங்க அது வந்து உங்களுக்கு பிடிமானம், அந்த பிடிமானத்தை பிடிச்சிட்டு நீங்க எழுந்துருங்க. அப்புறமா நான் வந்து உங்களுக்கு நல்லா பலமா நிக்கிறதுக்கான ஆன்மீக பொருள்லாம் கொடுக்கறேன். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம என்கிட்ட எந்த பொருள் வாங்கிக்கணும்னு கேட்டாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டேன், நீங்க எந்த பொருளும் வாங்க வேண்டாம், ஃபர்ஸ்ட் நீங்க உங்க சாப்பாட்டுக்கு வந்து வழி பண்ணிக்கிறதுக்கு என்னுடைய டிப்ஸை பார்த்து பண்ணுங்க. ஃப்ரீ டிப்ஸை பார்த்து ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வாங்க. அதுக்கப்புறமா நீங்க என்கிட்ட எந்த பொருளா இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் நிறைய பேருக்கு சொல்லவும் சொல்லியிருக்கேன். அதனால நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தா இந்த மாதிரி உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி உதவி நம்ம பண்ணலாம். நம்ம பணம் காசு கொடுத்தோ உடலால போய் அவங்களுக்கு போய் உழைச்சோ நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி வந்து டிப்ஸ் எல்லாம் பண்ணி அவங்க வந்து ஒரு கான்பிடன்ஸ் லெவல் மெயினா வரும். அதை பிடிச்சிருந்தா நமக்கு வந்துரும் அப்படிங்கிற அந்த மனநிலைமை வந்துருச்சுனாலே நெகட்டிவ் எனர்ஜி போயிடும். பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு தேவையானதை அவங்க ஈஸியா எடுத்துக்கலாம். அதனால எல்லாருக்குமே நீங்க வந்து இதை இது பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.